காலையில் நேரமாக கிளம்பி போகிற பசங்க பொண்ணுங்களுக்கு ஒரு சிம்பிள் ஸ்மூத்தி. இதுக்கு ரொம்ப அஃபோர்ட் பண்ணி வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 4-5 பேரிச்சம்பழம் நல்லா சூடான பசும்பாலில் ஊற வச்சுக்கோங்க. அது கூட ஒரு 30-40 கிராம் வேர்க்கடலை, அது கூட ஒரு 20 கிராம் பொட்டுக்கடலையை ஊற வச்சு வச்சுருங்க ஒரு அரை மணி நேரம். இது கூட ஒரு கனிஞ்ச செவ்வாழைப்பழம் எடுத்து அரிஞ்சு போட்டு அது கூட ஊறின இந்த பால் மிக்சடையும் சேர்த்து நல்லா அரைச்சிருங்க மிக்சியில். கிரேப்ஸில் இருக்க இனிப்பு செவ்வாழையில் இருக்க இனிப்பே போதும், வேறு எந்த எக்ஸ்ட்ரா சுகரும் சேர்த்து தேவையில்ல. அடிக்கும்போது நல்லா பார்த்துக்கோங்க. பால் அதிகமாக இருந்தால் வெளியே தெரிச்சு வர வாய்ப்பு இருக்குது. அளவாக கலந்துக்கோங்க. தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்துக்கோங்க, சுடு தண்ணி. கொஞ்சம் குடிக்கிற கன்சிஸ்டன்சிலேயே தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என் பையன் 10th படிக்கிறான். ஸோ அவன் காலையில் 7:50 55க்கு ஸ்கூலுக்கு போகிறங்காட்டி காலையில் போகும்போது இதை குடிக்க கொடுத்து விடுவேன். அப்புறம் மதியம் லஞ்ச் பேக்கில் காலையில் டிஃபனும் கொடுத்துட்ருவேன். 9 மணிக்கு சாப்பிட்டுப்பான். அடுத்து 3 மாதத்தில் 10th exam வரப்போகுது. 10th எழுதுகிற பசங்க பொண்ணுங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா படிங்க, உங்கள் ஃபுல் பொட்டென்ஷியலை கொடுத்து படிங்க. ஏன்னா 10த்துங்கிறது லைஃப்பில் ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி, திரும்ப வராது. இந்த 10th தான் அடுத்து நீங்கள் +1 +2 படிக்கக்கூடிய குரூப்ஸ் எல்லாத்தையும் முடிவு பண்ண போகுது. ஸோ நீங்கள் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுகிறதெல்லாம் எப்போ வேணால் பண்ணிக்கலாம். பட் 10த்துங்கிறது ஒரு டைம் தான் வரும். உங்களுடைய 10th mark உங்கள் அம்மா அப்பாவுடைய பெருமை, ஏன் உங்களுடைய பெருமையும் கூட. நீங்கள் நாளைக்கு வயசாகிட்டா கூட உங்கள் பேரன் பேத்திக்கிட்ட சொல்லி பெருமைப்பட்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்புறம் என் வீடியோ சேனல் கண்டென்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye, take care.